தினமும் நம்ம காலையில பயன்படுத்துகிற டூத் பேஸ்ட், அதாவது முதல் முதல்ல காலைல நம்ம எழுந்ததும் டூத் பேஸ்ட் தான் கையில எடுப்போம். இந்த பேஸ்ட்டு என்ன பிராண்டு அப்படின்றத பார்த்து வாங்குறதை விட நம்ம அந்த பேஸ்ட்டுக்கு பின்னாடி சேர்க்கப்பட்ட பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்து தான் கவனிச்சு வாங்கணும். அங்க இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கான்னு கவனிங்க. முதல்ல ப்ளூரைடு பிபிஎம் இன்கிரீடியன்ட்ஸ் பாக்ஸ்ல 1000 to 1400 ppm இருந்தா ஓகே. எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்னு இருந்தா வாங்கிடாதீங்க. SLS SLES, sodium lauryl sulphate, sodium laureth sulphate இந்த வார்த்தை இருந்தா வாங்கிடவே வாங்கிடாதீங்க. ட்ரைக்ளோசான் ஜெம் கில்லுன்னு ஹைலைட் பண்ணுற பேஸ்ட்ல இந்த கெமிக்கல் இருந்தா வாங்காதீங்க. எக்ஸ்ட்ரா ஒயிட் சார்கோல் பிளாஸ்ட் இந்த மாதிரி வார்த்தைகள் இருந்தா அது பல்லோட பாதுகாப்பு படலத்தை உரிச்சிரும். அதனால இனிமே வாங்கும்போது இந்த வார்த்தைகள் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நாலாவது மூலிகை பெயர்கள். சைலிட்டால், வேம்பு, கிராம்பு, கற்றாழை இது மாதிரிலாம் இருந்தா நீங்க வாங்கலாம். எப்பவுமே நம்ம தினமும் வாழ்நாளுக்கும் பயன்படுத்துகிற இந்த டூத் பேஸ்ட்டை கவனமாக பார்த்து வாங்குங்க.